வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி குறிப்பாக உள்ளூராட்சி தேர்தலை பற்றியதும் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை பற்றியதும் செய்தியாக இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் மார்ச் மாதம் கடைசியில் அல்லது ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் நடைபெறப்போவதாக அரசியல் புரசலாக செய்திகள் அடிபடுகின்றன. அதற்கான ஆயத்தங்களை அனைத்து தமிழ் தரப்பு, இஸ்லாமிய தரப்பு, சிங்கள தரப்பு என்று அனைவரும் ஓடி ஓடி அந்த அலுவல்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே சஜித் பிரேமதாசா அவர்களும் ரணில் அவர்களும் மீண்டும் ஒன்று சேரப்போவதாகவும் கொள்கை ரீதியாக தாங்கள் வெற்றியை பெற வேண்டும் என்ற ஒரு மும்மரத்தோடு இணையப் போவதாகவும் செய்திகள் ஊடகங்களிலே கசியவிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய உண்மை பொய் தன்மை அவர்கள் இணைந்ததன் பிற்பாடு அல்லது அவர்கள் நேரடியாக அறிக்கை விட்டதன் பிற்பாடுதான் உறுதியாக கூற முடியும். இங்கே நாங்கள் மிகைப்படுத்தி அது உண்மை இல்லை தவறு என்று நாங்கள் கூறுவது தவறான விடயம் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. அதனால் அதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே வேளையில் தமிழரசு கட்சியும் தங்களுடைய ஒன்று கூடல்களை செய்திருந்தார்கள். அதே வேளையிலே ஒழுக்காற்று நடவடிக்கை தங்களுடைய தமிழரசு கட்சியை சற்று துப்புரவு செய்யும் முகமாக அடுத்த அந்த உள்ளூராட்சி தேர்தலிலே தேர்தலுக்கு தங்களை ஆயத்தப்படுத்தும் முகமாக அவர்கள் அந்த ஒன்று கூடலை செய்திருந்தார்கள். அங்கே கட்சிக்கு எதிராகவும் கட்சிக்கு மாறுபாடாகவும் வேறு கட்சிக்கு ஆதரவாகவும் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலோ அல்லது ஜனாதிபதி தேர்தலிலோ இயங்கிய அந்த உறுப்பினர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று ஒரு அறிக்கையை சுமந்திரன் அவர்கள் விட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது சரி தவறு, அது நடக்கும் நடக்காது அல்லது அது செய்வார்கள் செய்ய மாட்டார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். செய்வதனால் தமிழரசு கட்சி பலவீனமாகுமா அல்லது பலமாகுமா என்ப உடையுமா, இதெல்லாம் பல கேள்விகள் அந்த கட்சியினுடைய நிர்வாகத்துக்குள் தொங்கவிடப்பட்டதாக இருக்கிறது. சரி, அதை அடுத்து பார்ப்போம். நாங்கள் அர்ச்சுனா அவர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அனைவரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவர்கள் போட்டியிடுவதற்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே அர்ச்சுனா அவர்களும் ஒரு சிறிய காணொலியை தனது யூடியூப் சேனலிலே விட்டிருக்கிறார். அந்த காணொலியிலே தன்னோடு தன்னுடைய கட்சியோடு வந்து இணையுமாறு பொதுமக்களையும் பட்டதாரிகளையும் விரும்புகின்றவர்களையும் பகிரங்கமாக வெளிப்படையாக நேசக்கரம் நீட்டியிருக்கிறார் என்று கூற வேண்டும். அதே வேளையிலே இவரோடு அனைவரும் இணைவார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், நடந்தேறிய விடயங்கள் பல விடயங்களில் இவரிடத்திலிருந்து அதிருப்தியால் உதாரணத்துக்கு மயூரன் போன்றவர்கள் எத்தனையோ வருட நண்பர்கள் கூட சிதறி அடித்து ஓடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே பலரை உள்வாங்கி 9 பேரை உள்வாங்கி அதிலே 2 பேரை மாற்றம், அதாவது தனக்கும் கௌசல்யாவுக்கும் மாத்திரம் அந்த பாராளுமன்ற தேர்தலே வாக்களிக்குமாறு கேட்டிருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு கூட 2-3 பெண் வேட்பாளர்களுக்கும் நீங்கள் வாக்களிக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர்களுடைய வாசனையோ அவர்களுடைய பேச்சோ இல்லாமல் போய்விட்டதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு கூட அவரோடு பின்னணியில் நின்று முன்னணியில் நின்று இயங்கிய சில ஊடகங்கள் கூட சிதறியடித்து ஓடிவிட்டன. அவர்கள் மீது பழி சுமத்தப்பட்டது. பல விடயங்களில் எடுத்த எடுப்பிலே அவர் கூறுகின்ற சில பழிகளும் ஆராயாமல் செய்கின்ற சில விடயங்களும் ஆதாரம் இல்லாமல் சாட்சி இல்லாமல் கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களும் அவரோடு இணைவதற்கு பலர் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று Lanka4 ஊடகத்தின் செய்தியாளர் தெரிவிக்கின்றார். அதே வேளையிலே அதற்கான காரணம் அவர் ஏற்கனவே நடந்து கொண்ட வந்த வழியிலே அவர்கள் நடந்த அந்த கசப்பான உணர்வுகள் பலருக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. அதே வேளையிலே இவரோடு இணைந்து செயலாற்றுவதற்கு பலர் படித்தவர்கள், வைத்தியர்கள், இவர்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் மக்கள், பொதுமக்கள் தயாராக இருந்தாலும் கூட இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடும் முற்பாடு இருந்ததை விட பிற்பாடு இவர் மீது அதிருப்தியாக இருக்கின்ற மக்கள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மக்களுடைய நாடி துடிப்பு எப்படி இருக்கும் என்பது நாங்கள் கூற முடியாது. இருந்தாலும் கூட இவர் ஜனாதிபதி தேர்தலிலே பெற்ற வாக்குகளை இம்முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பெற முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. காரணம், இவருடைய அந்த நடந்து வந்த பாதைகள் மற்றும் இவருடைய சில நடத்தைகள், சில அவருடைய அணுகுமுறைகள், அவர்களுடைய நக்கல் நளினம், இப்படியான சில விடயங்கள் சிலருக்கு பிடிக்காமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் அவருக்கு ஆதரவு செலுத்துபவர்களாக இருக்கிறார்கள். இவருக்கு சில வேளையில் அவர்கள் வாக்களிக்கலாம், ஆனால் அவர்கள் சேர்ந்து இயங்குவார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எதற்கும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெகு விரைவிலே மார்ச் மாதம் இறுதியில் அல்லது ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் நிகழ இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் எப்படி இது நடக்கப் போகிறது, அல்லது இவருடைய பக்கத்திலே எப்படி இவருடைய அணுகுமுறை இருக்கப் போகிறது, அல்லது தன்னை மாற்றிக்கொண்டு சில மேய்ப்பனின் பின்னால் இவர் இயங்கப் போகின்றாரா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. இன்னும் 2 மாதங்களுக்குள் எப்படி என்ன நடக்கப் போகிறது, என்ன மாற்றம் நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இடையிலே வேறு செய்திகள் கிடைத்தால் இது தொடர்பான செய்திகள் எங்களுக்கு வருகின்ற பொழுது நாங்கள் உங்களுக்கு ஒலிபரப்ப தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையிலே பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு உடனடியாக செய்திகள் கிடைக்கும். அத்தோடு கூட எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். Lanka4 ஊடகம்.